டேய் டேய் ராஜா, என்ன பாடுறா ராஜா? ஏய் இங்க பாடுறா. என்ன இவன் எங்க பாக்குறான்? நீ உருப்பட்டவ கண்ணா, என்ன பாருப்பா. ஏன்பா அப்பா முடி வெட்டுறதுக்கு சில்லறை எவ்வளவு கொடுத்து அனுப்பிச்சது? என்னையவே கிண்டல் பண்றியா? ஏய், வாயில இருந்து கையெடுத்துட்டு சொல்றா கண்ணா, எவ்வளவு சில்லறை கொடுத்து அனுப்பிச்சது?
எங்க அப்பா கடன் சொல்லி ஸ்டெப் கட்டிங் வெட்டிட்டு வர சொல்லுச்சு.
கடன் சொல்லி சொல்லிச்சா?
ஸ்டெப் கட்டிங் வெட்டிட்டு வர சொல்லுச்சு.
இதுக்கு எதுக்கு துணி? குனி திரும்படா. காலங்காத்தால கடனா? ஸ்டெப்பு கட்டிங்க, இந்த பக்கம் திரும்படா, சனியம் பிடிச்சவன. என்னங்கடா இது, ஆளுக்கு ஒரு கோழியோட வந்து நிக்கிறீங்க?
நீங்க கோழிக்கு கிராப்பு வெட்டனா ரெண்டு ரெண்டு முட்டையா போடுதுன்னு சொல்றாங்கண்ணே. யா கோழிக்கு கிராப்பு வெட்டி விடுக்கட.
பால்டா. ஏய், என் கோழிக்கு முதல்ல வெட்டுறா.
இது சந்தை கடை இல்லைங்க, என்ன சலூன் கடை.
அதனால தானே இங்க வந்திருக்கோம். உங்க மச்சான் கோழிக்கு கிராப்பு வெட்டி விட்டீங்க, ரெண்டு முட்டை போடுது. அதே மாதிரி என் கோழிக்கு வெட்டி விடுங்க.
மச்சானுக்குன்னா வெட்டி விடுறீங்க, எங்களுக்கு வெட்டி விட மாட்டீங்களா?
அப்படின்னு எந்த நாயிடா சொல்லிச்சு?
நம்ம சந்திரபாபு தானே சொன்னாரு.
அவர் அப்படிதான் சொல்லுவாரு.
அம்மா வாங்க, ஐயா வாங்க, பெரியவங்களே வாங்க, சின்னவங்களே வாங்க, இந்த நாயோட நியாயத்தை என்னன்னு கேளுங்க.
என்னைய பெரிய நியாயம் சொல்லியா?
என்னையா உங்க கூட எல்லாம் பெரிய ரோதனையா போச்சு. நாங்க இங்க குடியிருக்கதா வேண்டாமா? என்ன நடந்துச்சு?
ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு காலையில எங்கிட்ட வந்ததே ஒரே ஒரு தலை தான். வேலை பாத்துக்கிட்டு இருந்தேன். இந்த பையன் என்ன பண்ணி விட்டான் தெரியுமா? நான் கோழிக்கு கிராப்பு வெட்டி விட்டா தினமும் ரெண்டு முட்டை போடும்னு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிவிட்டான். அவன் ஆளுக்கு ஒரு கோழியோட வந்து நிக்கிறான். கோழிக்கு கிராப்பு வெட்டி விட்டா என் குடும்ப கௌரவம் என்னங்க ஆகுறது?
ஆமா, பெரிய பாருங்க கொலாபரேஷன் குடும்பம். ஐயா, இவர் கத்தியோட வந்து ஆடை இல்லாம ஒரு டீ போடுன்னு சொன்னாரு. என் மானமே போனாலும் பரவாயில்லைன்னு கோமணத்தோட டீ போட்டு கொடுத்தேன். ஆனா இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? என் பொண்டாட்டி எல்லாம் ஓடி போனத ஊர் புறம் தண்டா போட்டு சொல்லிவிட்டாருங்க. என் மனசு புண்படுது. அதுதான் பழிக்கு பழி செஞ்சேன்.
ஓ அப்படியா சேது? அன்னைக்கு நீ கோவணத்தோட வந்து டீ கொடுத்ததுக்கும் இன்னைக்கு ஒரு கோவணத்தோட ஓடி வந்து நியாயம் கேட்டதுக்கும் சரியா போச்சு.
அப்பா, என் நியாயத்தையும் கேளுங்கப்பா.
மகனே, என்னடா உன் தலையில ரோடு போட்டிருக்க?
கடனுக்கு வெட்டி விட சொன்ன,
அதுக்காக இப்படியா வெட்டினா? எங்க அந்த பையன்? ஐயா வாங்க, அம்மா வாங்க, பெரியவங்க வாங்க.
மோட்டார் பொருத்தப்பட்ட வெட் கிரைண்டருடன் நாற்பது ரூபாய் மதிப்புள்ள எவர் சில்வர் பாத்திரம்.
டிசம்பர் இருபத்தி இந்த மாதிரி புருஷனுக்கெல்லாம் பொண்டாட்டியா என்ன மாதிரி வாத்தியாரமா வரக்கூடாது, போலீஸ்காரமாவா தான் இருக்கணும். பாரு, மாட்டுக்கு புல்லு வாங்கி போடியான்னு பணத்தை கொடுத்தா தனக்கு ஒரு புல்லு வாங்கி அடிச்சுட்டு நேத்து மத்தியானம் படுத்த மனுஷன் இன்னும் எந்திரிக்கல. இருக்கட்டும் இருக்கட்டும், விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகுது, தூக்கம் என்ன தூக்கம்? ஐயா, மூஞ்சி முகர கட்டையும் பாரு, நாலு எலக்ட்ரிக் ட்ரெயினை முழுங்கிட்ட மாதிரி சவுண்டோட கொரட்டை வேற, விட்டா தாம்பரம் வரைக்கும் போகும். எந்திரிங்க எந்திரிங்க என்ன.
கொஞ்சம் அசந்து படுத்த அதுக்குள்ள சுத்தி சோறை விட்டானுவா.
ஆமா, இவர் பெரிய சலீமு, இவரை உள்ள வச்சு சுத்தி சமாதி எழுப்பிட்டாங்க. எந்திரிங்க.
அனார்கலி,
என்னது?
பொழுது விடிஞ்சிருச்சா?
ஐயா சலீமு, பொழுது விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுதுங்க.
அப்படியா? அப்ப கொஞ்சம் படுத்துக்கிறேன், மறுபடியும் எழுப்புவ இல்ல?
இடிச்சிருவேன். இந்தாங்க மத்தியான சாப்பாடு, கை செலவுக்கு அஞ்சு ரூபா.
எதுக்கு?
காலையில பேப்பர் பார்த்தேன், அம்பத்தூர் ஃபேக்டரியில ஆள் எடுக்கிறாங்களாம்.
எடுக்கட்டும் எடுக்கட்டும், எனக்கு ஒண்ணும் ஆட்சேபணம் இல்ல.
எனக்கு ஆட்சேபணம் இருக்கே, உங்களுக்கு தண்ட சோறு கொட்டி கொட்டி நான் அலுத்து போயிட்டேன்.
ஏன்
அதனால நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அம்பத்தூர் வேலையோட வீட்டுக்கு வர்றீங்க, இல்ல வீட்டுக்கே வர வேண்டாம்.
வீட்டுக்கு வரக்கூடாதா?
ஆமா,
அப்ப நான் எங்க போவேன்? அங்க போய் படுத்துக்கிறேன்.
பிஞ்சிடும்.
கோயில் சத்திரத்துல.
தூங்குறதுக்கு சத்திரத்துக்கு போவீங்க, கொட்டிக்கிறதுக்கு இங்கதானே வரணும். அதனால வேலை கிடைக்குதோ கிடைக்கலையோ வீட்டுக்கு வந்து சேரும் ஐயா.
கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் வீட்டுக்கு வரணும். அப்ப வெளியே போவானே, இங்கேயே இருந்துருவோம்.
விளக்கமா பிஞ்சிடும். எவன்டா நாங்க பூ பறிக்கிறது?
அப்பா நம்மள இல்ல.
டேய் ரகு, நீ எங்கடா போயிட்ட?
இத வரமா. டேய் குடி, அம்மா கூப்பிடுறாங்க, போயிட்டு வந்துடுறேன். டேய் குடிச்சிடாத, தலையில கொத்து கொத்தா முடி முடிஞ்சிடும், அப்புறம் அசிங்கமாயிடுவேன். பை பை, போயிடாத. இன்னும் என் திறமையில நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு, வந்து காட்டுறேன்.
ரகு கண்ணா, ஓடியா ஓடியா.
என்னம்மா என்னம்மா ஸ்கூலுக்கு கூப்பிட்டியா?
ஆமா, நான் ஸ்கூலுக்கு புறப்பட்டேன். இந்த மத்தியான சாப்பாடு நான் எடுத்துக்கிட்டேன்ப்பா.
உனக்கு? சரி
எப்பா, எங்க ஹெட் மாஸ்டர் சொன்னாரு, கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களாங்கன்னு. இன்னைக்கு போய் அது என்ன ஏதுன்னு பார்த்து வாப்பா. இந்த பத்து ரூபாய் செலவுக்கு வச்சுக்க.
சரி.
ஏண்டி, எனக்கு மட்டும் அஞ்சு ரூபாய், இந்த தடிப்பயலுக்கு பத்து ரூபாயா?
உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து ரூபா தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
இனி ஏன் குறைச்சிட்ட?
வருஷத்துக்கு ஒரு வயசு ஏறிக்கிட்டே போகுதே.
அப்ப இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு வெறுங்கையோட தான் என்ன வெளியே அனுப்புவியா?
ஆமா,
ஏமா அப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு அப்பா நிலைமை தானே?
அத நான் செய்ய மாட்டேங்க, உன் பொண்டாட்டி வந்து செய்வா.
இவன் கெட்ட கேட்டுக்கு ஒரு கல்யாணமா?
ஏன் உனக்கு ஆச்சு இல்லையா? எனக்கு இருந்தா என்ன?
அதானே, யார் அது சிரிக்கிறது?
கண்ணாடிக்கார பத்தி பட்டி வச்சிருக்கிறியா?
அப்பா நான் உன் புள்ள.
கடைசி வரைக்கும் இந்த நினைப்பு இருந்தா சரி. என்ன திடீர்னு இப்படி பிச்சுக்கிட்டு?